எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இலக்கண வகுப்போட டே டூ இன்னைக்கு இரண்டாம் நாள். இந்த இலக்கண பகுதி அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து ரொம்ப கஷ்டமான பகுதி, ரொம்ப ஒரு கடினமான பகுதியா பார்க்கிறீங்க. நீங்க நம்ம வகுப்பை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா இலக்கணம் அப்படிங்கிறது, இலக்கணம் இவ்வளோ ஈஸியா, இதை போய் இவ்வளோ நாள் கஷ்டமா இருக்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோமே அப்படின்னு சொல்லி நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா ஒரு இலக்கணத்தை எவ்வளோ எளிமையா உங்க மனதிற்குள் எவ்வளோ எளிமையா அதை தக்க வச்சுக்க முடியுமோ, எவ்வளோ எளிமையா நீங்க புரிஞ்சிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். சரிங்களா? நீங்க என்ன பண்ணணும், தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்துட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இலக்கணம் இவ்வளோ ஈஸியா, இந்த இலக்கணத்தையாடா நம்ம இவ்வளோ நாள் கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கண்டிப்பா ஃபீல் பண்ணுவீங்க. நம்ம வீடியோவை நீங்க தொடர்ந்து பார்ப்பதை மூலியமாக ரெண்டு பயனை நீங்க அடையலாம். ரெண்டு பெனிஃபிட் இருக்கு. என்ன பண்ணா, நம்ம இதுக்கு முன்னாடி இலக்கண பகுதி தேர்வுக்குலாம் படிச்சுட்டு போயிருப்போம் இல்லைங்களா? ஆனா அங்க தேர்வுல போய் உட்காந்து அந்த கொஷின் பேப்பரை எடுத்து பார்க்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், படிச்ச மாதிரி இருக்கு, ஆனா ஒரு மாதிரி கன்ஃபியூஷன் ஆகுது, குழப்பம் வருது, ஒரு மாதிரி உங்களை குழப்பி விட்டுரும், என்ன வரும் இது அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி குழப்பம். ஆஹ் அதையும் மீறி நீங்க அதுக்கு ஆன்சர் அட்டன் பண்ணாலுமே இந்த விடை இதுக்கு சரியா அப்படின்னு சொல்லி இன்னொரு குழப்பத்தை ஏற்படுத்தும். அந்த குழப்பம் எதுவுமே வரக்கூடாது. இந்த கேள்வி கேட்குறேன், இதுக்கு இதுதான ஆன்சர் அப்படின்னு சொல்லி நீங்க சரியா ஆனா விடை அளிக்கணும் அப்படின்னா நம்ம வீடியோ வந்து நீங்க தொடர்ந்து பார்ப்பதன் மூலியமாக ஒரு இலக்கணத்திலிருந்து எந்த மாதிரி கேள்வி கேட்டாலும் எப்படி கேட்டாலும் அதை நம்ம சரியா வந்து ஆன்சர் பண்ண முடியும். ஏன் அப்படின்னா நான் வந்து எளிமையா ரொம்பவுமே உங்களுக்கு பிடிச்ச வகையில, ஓகேங்களா, நான் வந்து இலக்கணம் முறைப்படியெல்லாம் பேச போறது கிடையாது. நம்ம பேச்சு வழக்கில் ஆஹ் உங்களுக்கு எப்படி எளிமையா புரியணுமோ, உங்களுக்கு எப்படி எளிமையா கொண்டு போய் சேர்க்கணுமோ, என்னோட நோக்கம் இலக்கணத்தை தமிழை அனைவரும் கத்துக்கணும் தெரிஞ்சுக்கணுங்கிறது தான். அப்படிங்கும்போது அந்த இலக்கணத்தை எவ்வளவு எளிமையா, இப்ப ஆறாவது இலக்கணம் சொல்றோம் அப்படின்னா அந்த இலக்கணம் ஆறாம் வகுப்பு மாணவர்களுக்கு எப்படி சொல்லி தரணுமோ அதே மாதிரிதான் உங்களுக்கு சொல்லி தர போறேன். ஏழாம் வகுப்பு இலக்கணம் நடத்தணும் அப்படின்னா ஏழாம் வகுப்பு மாணவர்களுக்கு எந்த மாதிரி மனநிலையில நடத்தணுமோ அதே மாதிரி மனநிலையில தான் உங்களுக்கு நடத்த போறேன். அப்படிங்கும்போது நீங்க அதை இன்னும் தெளிவா புரிஞ்சுப்பீங்க. நீங்க தொடர்ந்து நம்ம வீடியோ பார்ப்பதன் மூலயமாக இதை நீங்க வந்து ஃபீல் பண்ணுவீங்க. ஓகேங்களா? இன்னொரு பெனிஃபிட் என்ன அப்படின்னா, நம்ம வந்து போட்டித் தேர்வில் வந்து கொஸ்டின் வந்து அவுட் ஆஃப் சிலபஸ்ல எடுத்துட்டாங்க. எல்லா கொஸ்டின் டென்த்து ஸ்டாண்டர்ட்னு வச்சுக்கிட்டு டிகிரி லெவலுக்கு எடுக்கிறீங்களாப்பா, என்னப்பா இது வந்து உங்களுக்கே ஒரு அநியாயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணோம், எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து நம்ம ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருப்போம் இல்லைங்களா? அந்த ஃபீலிங்லாம் இனிமேல் தேவையே இல்லை. ஏன் அப்படின்னா இந்த வீடியோ பார்க்குறீங்களா இருந்தாலும் சரி, இந்த TNPSC இல்லை போட்டித் தேர்வுகள் எழுதுகிற மாணவர்கள் யாராக இருந்தாலும் பாருங்க, நீங்கள் அவங்க மேக்சிமம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு டிகிரி முடிச்சிருப்பாங்க. எல்லா கையிலுமே ஒரு டிகிரி படிப்பாங்க, படிச்சுட்டு இருப்பாங்க, எல்லாம் படிச்சு முடிச்சிருப்பாங்க. நம்ம வெளியில எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு இருக்கோம் இல்லைங்களா, வீட்டில் ஏதோ ஒரு வேலை வச்சாலோ இல்லை ஏதோ ஒரு காட்டில் போய் வேலை செய்யணும்னாலோ என்ன பண்ணுவோம், என் படிப்புக்கு ஏற்ற வேலை எழுதிக்கிங்க, என் ப நான் படித்த படிப்புக்கோ நான் பார்க்குற வேலைக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறீங்க. படித்த படிச்சுக்கு ஏற்ற மாதிரி வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம எண்ணம் வருது. ஆனால் நம்ம படித்த அந்த அளவுக்கு ஒரு கேள்வி வந்து போட்டித் தேர்வில் கேட்டால் மட்டும் என்ன இவ்வளோ டஃப்பாக கேட்குறீங்களே, அவுட் ஆஃப் சிலபஸ் எங்கேயே இருந்து கொஸ்டின் எடுக்கிறீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து ஒரு டிகிரி படிச்சிருக்கோம், இல்லை டிகிரி படிக்கிறது தகுதியாக இருக்கும். அப்போ நம்ம தகுதிக்கு ஏற்ற மாதிரி தான் அங்கே கேள்வி கேட்குறோம். அப்படிங்கும்போது டென்த்து ஸ்டாண்டர்ட் சிலபஸை கொடுத்துவிட்டு எதுக்குப்பா டிகிரி லெவலுக்கு கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புலம்பிட்டு இருக்கோம். அந்த புலம்பெல்லாம் இனிமேல் தேவையே இல்லை. ஏன் அப்படின்னா நம்ம வந்து இலக்கணத்தை வந்து வெறும் ஷார்ட்கட்ல சொல்லி தர போகிறது கிடையாது. ஓகேங்களா? ஒரு இலக்கணம் படிக்கிறோம் அப்படின்னா ஆஹ் இது வந்தா இது, இது வந்தா இது அப்படின்னு நீங்க படிக்க தேவையே இல்லை. ஏன் அப்படின்னா ஒரு ஒரு இலக்கணத்தையும் எளிமையான இலக்கணமா இருந்தாலும் சரி, கடினமான நீங்க ஃபீல் பண்ற இலக்கணமா இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே நான் வந்து எளிமையான முறையில தான் உங்களுக்கு சொல்லி தர போறேன். அப்படிங்கும்போது அவன் கொஷின் எங்க இருந்து வேணாலும் எடுத்துக்கிட்டோம், எப்படி வேணாலும் நீ இலக்கணத்துல இருந்து கேட்டுக்கோ, எனக்கு கவலையே கிடையாது. நான் வந்து எல்லாத்தையும் படிச்சு முடிச்சிருக்கேன், எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டேன். நீ இதுல எப்படி கொஷின் கேட்டாலும் என்னால சரியான விடை அளிக்க முடியும் அப்படின்னு ஒரு எண்ணத்தை நீங்க தொடர்ந்து நம்ம வீடியோ பார்ப்பதன் மூலமாக உங்களுக்கு வந்து அந்த எண்ணம் வரும். சரிங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இலக்கண பகுதி என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஆறாம் வகுப்பு முதல் பருவம் இயல் இரண்டுல அமைந்திருக்கக்கூடிய முதல் எழுத்தும் சார்பெழுத்தும். முதல் எழுத்து சார்பெழுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நேத்து பார்த்தோம் இல்லைங்களா எழுத்து, அந்த எழுத்தின் வகைகள் தான் இந்த முதல் எழுத்தும் சார்பெழுத்தும். அப்ப எழுத்து எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். என்னென்ன? முதல் எழுத்து, சார்பெழுத்து. ஓகேங்களா? எழுத்து எத்தனை வகைப்படும்? எழுத்து இரண்டு வகைப்படும். முதல் எழுத்து, சார்பெழுத்து. இந்த முதல் எழுத்து அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்ப நம்ம வீட்டுல வந்து வீட்டுக்கு எல்லா வீட்டுக்கும் வீட்டு தலைவர் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருப்பாரு இல்லைங்களா? அவர் தான் வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா பொறுப்பையும் பார்ப்பாரு. ஓகேங்களா? அவரு யாரையும் சார்ந்து இருக்க மாட்டாரு. ஆனா மற்றவர்கள் எல்லாரும் என்னது, அந்த வீட்டு தலைவர் என்ன சொல்றாரு, நம்ம எது பண்ணாலும் அவர்கிட்ட கேட்டுதான் பண்ணுவோம் இல்லைங்களா? அப்ப மீதி எல்லாமே அவரை சார்ந்துதான் இருக்கும் இல்லைங்களா? அதே மாதிரிதான் இந்த எழுத்துக்கள் ஓகேங்களா, இந்த முதல் எழுத்துக்கள் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய எழுத்துக்கள் வந்து மற்ற எழுத்துக்கள் எல்லாம் தோன்றுவதற்கு காரணமா இருக்கக்கூடிய எழுத்துக்கள் தான் முதல் எழுத்துக்கள். அதான் வந்து பேர் வந்து பேர்லயே ஆன்சர் இருக்கு பாருங்க, முதல். அப்ப மற்ற எல்லா எழுத்தும் தோன்றுவதற்கு காரணமா இருக்கக்கூடிய எழுத்துக்கள் தான் முதல் எழுத்துக்கள். அந்த முதல் எழுத்துக்கள் எத்தனை இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா முப்பது எழுத்துக்கள் இருக்கு. முதல் எழுத்துக்கள் எத்தனை இருக்கு? முப்பது. என்னென்ன அப்படின்னா நேற்று பார்த்தோம் இல்லைங்களா, உயிர் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள். அந்த உயிர் எழுத்துக்கள் பனிரெண்டும் ஆ முதல் ஔ வரை உள்ள பனிரெண்டு உயிர் எழுத்தும் இக்கு முதல் இன்னு வரை உள்ள பதினெட்டு மெய் எழுத்துக்களும் சேர்ந்தது முப்பது எழுத்துக்களும் முதல் எழுத்துக்கள். அப்ப முதல் எழுத்துக்கள் எத்தனை? முப்பது. என்னென்ன? உயிர் எழுத்து பனிரெண்டு, மெய் எழுத்து பதினெட்டு. இந்த இரண்டும் சேர்ந்து முப்பது எழுத்துக்கள் தான் முதல் எழுத்துக்கள். இந்த முப்பது முதல் எழுத்துக்கள் சொன்ன இல்லைங்களா, இந்த முப்பது முதல் எழுத்துக்களும் பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கு காரணமா இருக்கு. ஓகேங்களா? இப்ப முதல் எழுத்து அப்படின்னா உங்களுக்கு என்னன்னு தெளிவா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். முதல் எழு அப்ப எழுத்து எத்தனை வகைப்படும்? எழுத்து இரண்டு வகைப்படும். ஒண்ணு முதல் எழுத்து, இன்னொன்னு சார்பெழுத்து. அப்ப முதல் எழுத்து எத்தனை இருக்கு? முப்பது. என்னென்ன? உயிர் எழுத்துக்கள் பனிரெண்டு, மெய் எழுத்துக்கள் பதினெட்டு. இது இரண்டும் சேர்ந்து முப்பது எழுத்துக்கள் தான் முதல் எழுத்துக்கள். சரிங்களா? இப்ப அடுத்து சார்பு எழுத்துக்கள். இந்த சார்பு எழுத்துக்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இப்ப பார்த்தோம் இல்லைங்களா முப்பது முதல் எழுத்துக்கள். இந்த முப்பது எழுத்துக்களையும் சார்ந்து வருகின்ற எழுத்துக்கள் தான் சார்பு எழுத்துக்கள். ஓகேங்களா? இந்த சார்பு எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னா பத்து இருக்கு. ஓகேங்களா? சார்பு எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? பத்து வகைப்படும். என்னென்ன? உயிர்மெய், ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றிய லுகரம், குற்றிய லிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய பத்தும் சார்பெழுத்துக்கள். ஏன் இத இந்த பத்தையும் நம்ம சார்பெழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா அதுலயே ஆன்சர் இருக்கு பாருங்க. சார்பு எழுத்துக்கள், சார்ந்து வருகின்ற எழுத்துக்கள். எதை சார்ந்து வருகின்ற? நம்ம முதல் எழுத்து முப்பது சொன்னோம் இல்லைங்களா, அந்த முதல் எழுத்தை சார்ந்து வர்றதுனால இதை சார்பு எழுத்துக்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்ப சார்பு எழுத்துக்கள் அப்படின்னா என்னன்னு தெளிவா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
முதல் எழுத்தை சார்ந்து வருகின்றதுனால இந்த பத்தையும் நம்ம சார்பெழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். இந்த சார்பெழுத்துல முதல் இரண்டு மட்டும் இந்த வகுப்புல பார்க்கலாம். அடுத்தடுத்த வகுப்புல நம்ம அடுத்தடுத்த பார்ப்போம். இப்போ உயிர்மெய், ஓகேங்களா? உயிர்மெய். அப்ப உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் ஒன்றுன்னு ஒன்று சேரும்போது அதனால் பிறக்கின்ற எழுத்துக்கள் தான் உயிர்மெய் எழுத்துக்கள். இந்த உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை இருக்கு அப்படின்னா இருநூற்று பதினாறு உயிர்மெய் எழுத்துக்கள் இருக்கு. இதை வந்து நேற்று நம்ம டீட்டெயிலா பார்த்தோம், ஓகேங்களா? உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் இருநூற்றி பதினாறு. அதுல உயிர்மெய் குறில் வந்து தொண்ணூறு, உயிர்மெய் நெடில் வந்து நூத்தி இருபத்தாறு, மொத்தம் நூ இருநூத்தி பதினாறு எழுத்துக்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நம்ம பார்த்தோம் அதை தெளிவா. நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த காணொலியை போய் பாருங்க. நம்ம நாள் ஒன்று டே ஒன்னுல இருக்கக்கூடிய காணொலியை பாருங்க, இன்னும் உங்களுக்கு தெளிவா புரியும். இப்ப இங்க வருவோமே, இது எப்படி இந்த உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்லிட்டீங்க, உயிர்மெய்யும் ஒன்றோடு ஒன்றோ இணையும் போது இது வந்து உயிர்மெய்யா வருது அப்படின்னு. எப்படி அது சார்பெழுத்துக்கள் அப்படின்னா, உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு, மெய் எழுத்துக்கள் பதினெட்டு இல்லைங்களா? இப்ப இந்த மெய் எழுத்துக்கள்ல அந்த இக்கு அதை எடுத்துக்கோங்க, உயிரெழுத்துல இருக்கக்கூடிய அ எடுத்துக்கோங்க. இப்ப இக்கு கூட்டல் ஆ என்ன வரும்? கா. அப்ப இந்த உயிரும் மெய்யும் ரெண்டும் சேர்ந்துனால்தான் இந்த உயிர்மெய்ய பிறக்குது. அப்ப உயிரெழுத்தும் மெய் எழுத்தும் அந்த நம்ம சொல்லக்கூடிய அந்த முதல் எழுத்து இல்லை அப்படின்னா இந்த எழுத்துக்கள் தோன்றாது. அப்ப உயிர்மெய் எழுத்துக்கள் வருமா? வராது. அப்ப அந்த அந்த எழுத்துக்கள் இருந்த நாள்தான், அந்த முதல் எழுத்துக்கள் இருந்த நாள் தான், அதை சார்ந்து வந்ததுனால்தான் அந்த உயிர்மெய் எழுத்துக்கள் பிறக்குது. இல்லை அப்படின்னா அந்த உயிர்மெய் எழுத்துக்கள் பிறக்காது. அதனால இது என்னது? சார்பெழுத்து. இதோட வடிவம் எப்படி இருக்கும் பாத்தீங்க அப்படின்னா, நம்ம இந்த இப்ப பார்த்தோம் இல்லைங்களா, உயிரெழுத்து பன்னெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு. அந்த பதினெட்டு மெய்யெழுத்துக்கள் இருக்குல்ல, அந்த மெய்யெழுத்தோட வடிவத்தை பெறும். இதோட ஒலிக்கக்கூடிய கால அளவு பாத்தீங்க அப்படின்னா உயிரெழுத்துக்கு என்ன கால அளவோ அதோட கால அளவை பெறும். இப்ப மெய்யெழுத்துக்கு எவ்வளவு மாத்திரை? அரை மாத்திரை. ஆஹ் உயிரெழுத்துக்கு குறிலா இருந்தா ஒரு மாத்திரை, நெடிலா இருந்தா இரண்டு மாத்திரை. இது போன வகுப்புல தெளிவா மாத்திரை அப்படின்னா என்னன்னு பார்த்தோம் இல்லைங்களா? ஆஹ் இப்ப இது இங்க வாங்க. இப்ப மெய்யெழுத்து எப்படி இருக்கும்? இக்கு. இது வந்து ஒரு மெய்யெழுத்து பிளஸ் உயிரெழுத்துல ஆ, ஓகேங்களா? இப்ப இக்கு கூட்டல் ஆ அப்படிங்கும்போது இந்த இக்கு அப்படிங்கிறது மெய்யெழுத்து. அப்ப இது வந்து இதோட வடிவம் அப்படிங்கிறது மெய்யெழுத்தோட வடிவத்தை பெறும். ஆனா அது ஒழிக்கக்கூடிய கால அளவுங்கிறது உயிர் எழுத்துல குறில் எழுத்துக்கு எத்தனை மாத்திரையோ அதோட மாத்திரை வரும், அல்ல நெடில் எழுத்துக்கு எத்தனை மாத்திரையோ அதோட மாத்திரை அளவு வரும். அப்ப அதோட வடிவம் மெய்யெழுத்தை போல இருக்கும். ஆனா ஒழிக்கக்கூடிய கால அளவு அப்படிங்கிறது என்னது? உயிரெழுத்தை சார்ந்து இருக்கும். ஓகேங்களா? இதுதான் உயிர்மெய். இப்ப உயிர்மெய் அப்படின்னா என்னன்னு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நேத்து வகுப்புலையும் இதே தான் பார்த்தோம், இன்னைக்கும் அதே தான் பார்க்கிறோம். அப்படிங்கும்போது உங்களுக்கு இன்னும் அது தெளிவுதான் ஆகுமே தவிர எங்கேயுமே குழப்பாது. இப்ப அடுத்து பாருங்க, ஆயுதம். இந்த ஆயுத எழுத்து அப்படின்னா என்ன அப்படின்னா, இது வந்து இந்த நம்ம அந்த பார்க்கக்கூடிய அந்த எழுத்துக்கள்லயே தனித்துவமானது. முதல் எழுத்துலயே முதல் எழுத்துல அந்த உயிரெழுத்து பன்னெண்டு சொன்னோம், மெய்யெழுத்து பதினெட்டு சொன்னோம் இல்லைங்களா? இது இரண்டும் சேரும் போது இருநூத்தி பதினாறு உயிர் உயிர்மெய் எழுத்துக்கள் பிறக்குது இல்லைங்களா? இதுல எதுலையுமே வராது. எதுலையுமே வராம தனித்து ஒரு சிறப்பு பெற்றது, ஒரு தனியா ஒரு சிறப்பு பெற்றது. மூணு புள்ளி ஆயுதம் அப்படிங்கிறது. ஓகேங்களா? உயிரெழுத்துலையும் வராது, மெய் எழுத்துலையும் வராது. இந்த உயிர் மெய் இரண்டும் சேரும் போது பிறக்கக்கூடிய இருநூத்தி பதினாறு எழுத்துக்கள் எதுலையுமே வராது, தனி நிலையா பெற்றது. சரிங்களா? ஆயுத எழுத்து அப்படிங்கிறது. ஆனா அந்த ஆயுத எழுத்து என்னதான் தனி நிலை, அதுக்கு ஒரு தனியா ஒரு இருந்தாலுமே கூட அது வந்து எங்கேயுமே தனியா இயங்காது. அது இந்த எழுத்துக்கள்ல எந்த எழுத்துக்களுமே வராது, தனியா தான் இருக்கும். ஆனா அது தனியா இயங்காது. அப்புறம் எப்படி சார் இயங்கும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒரு தனி குறி. ஓகேங்களா? இப்ப சென்டர்ல வந்து ஆயுத எழுத்து இருக்கு அப்படின்னா அதுக்கு முன்னாடி வந்து தனி குறி, இதுக்கு பின்னாடி வந்து வல்லின எழுத்துக்கள். இப்ப கசட தபர அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வல்லின எழுத்துக்கள்ல ஏதேனும் ஒரு எழுத்துக்கள் அங்க வரும். அப்ப தனி குறிலுக்கும் வல்லின எழுத்துக்கும் இடையில பிறக்கக்கூடியதான் ஆயுத எழுத்து. நேற்று சொன்ன இல்லைங்களா, அது ஆங்கிறது என்னது? உயிர் எழுத்து. அது வந்து ஒரு தனி குறில் தான் இல்லைங்களா? தூங்கிறத வல்லின எழுத்து. ஆஹ் கசரத்தை பொருள தாள் வரக்கூடிய வரிசையில் வரக்கூடிய தூ அப்படிங்கிறது கசரத்தை பொருள வரக்கூடிய வல்லின எழுத்து. அப்ப இந்த தனி குறிலுக்கும் வல்லின எழுத்துக்கும் இடையில இந்த ஆயுத எழுத்து வருது இல்லைங்களா? அப்ப இது வந்து அந்த முதல் எழுத்தை சார்ந்துதான் வருது இல்லைங்களா? இது தனியா எங்கேயா வருதா?
தனி நிலை, தனியா ஒரு மூணு புள்ளி தனி நிலையை சிறப்பா ஒரு எழுத்து பெற்று இருக்கு, அது ரைட்டு. ஆனா அது தனியா எங்கேயுமே இயங்காது, பொருளும் வராது. முதல் எழுத்துல வரக்கூடிய தனி குறில், அப்புறம் அந்த உயிர்மெய் எழுத்துல வரக்கூடிய தூ க வல்லின எழுத்துல இருக்கு இல்லைங்களா, இதை வந்து இதை வந்து சார்ந்துதான் இருக்கு. அப்ப முதல் எழுத்தை சார்ந்து வர்றதுனால இது சார்பெழுத்து. சரிங்களா? இப்ப புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்ப இந்த ஆயுத எழுத்தோட வேறு பெயர்கள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனி நிலை. ஓகேங்களா? முப்புள்ளி அப்படின்னாலும் மூன்று புள்ளி, முப்பார் புள்ளினாலும் நமக்கு விளங்கணும். தனி நிலை, தனி நிலை அப்படின்னா என்ன? எதுலையுமே வராது. ஓகேங்களா? தனியா தான் இருக்கும், ஆனா தனியா இயங்காது. இன்னொன்னு அங்கேனம். அப்ப இதோட வேறு பெயர்கள், ஒரு இந்த கேள்வி வந்து டிஃப்ரெண்டா கேட்கணும் அப்படின்னா ஆஹ் ஆயுத எழுத்து. ஓகேங்களா? கீழே உள்ளவற்றில் எது ஆயுத எழுத்து அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இல்லை இதுல எது ஆயுத எழுத்து அல்ல அப்படின்னு சொல்லி கேட்டு கூட இந்த நாலு இதுல ஏதாவது ஒரு மூணு கொடுத்து ஒண்ணு வந்து வேற ஏதாவது கேட்கலாம் இல்லைங்களா? இப்படி கூட வாய்ப்பு இருக்கு. அப்ப ஆயுத எழுத்தோட வேறு பெயர்கள் என்ன? முப்புள்ளி, முப்பாறு புள்ளி, தனிநிலை, அங்கேனம். ஓகேங்களா? இது ஆயுத எழுத்தோட வேறு பெயர்கள். இதோட மாத்திரை அளவு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அரை மாத்திரை தான் பெறும். சரிங்களா? அப்ப இன்றைய வகுப்புல நம்ம என்னென்ன பார்த்திருக்கோம் சொல்லுங்க. எழுத்தோட வகைகள், முதல் எழுத்து சார்பு எழுத்து பார்த்திருக்கோம். முதல் எழுத்து அப்படின்னா என்ன? உயிரெழுத்து பன்னெண்டும் மெய்யெழுத்து பதினெட்டும், இது இரண்டும் சேர்ந்த முப்பது எழுத்துக்கள் தான் முதல் எழுத்து. ஏன் இதை முதல் எழுத்து அப்படின்னு சொல்றோம்? ஏன்னா பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கு காரணமாக, அதாவது முதலாக அமைந்த எழுத்துக்கள் தான் இந்த முதல் எழுத்துக்கள். சரிங்களா? அடுத்து சார்பெழுத்து. சார்பெழுத்துனா என்ன? இந்த முதல் எழுத்து சொல்றேன் இல்லைங்களா, உயிர் எழுத்து பன்னெண்டு மெய் எழுத்து பதினெட்டு சொன்னேன் இல்லைங்களா, இதை சார்ந்து வர்றதுனால இது சார்பெழுத்து. இந்த சார்பெழுத்து எத்தனை வகைப்படும்? பத்து. என்னென்ன? உயிர்மெய், ஆயுதம், உயிரிழபடை, ஒற்றளபடை, குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். சரிங்களா? இதுல வந்து இன்னைக்கு நம்ம உயிர்மையும் ஆயுதமும் பார்த்தோம் இல்லைங்களா? உயிர்மை அப்படின்னா என்ன? உயிரும் உயிரெழுத்துக்கள் பன்னெண்டு சொன்னேன் இல்லைங்களா, அதுவும் மெய் எழுத்துக்கள் பதினெட்டு சொன்னீங்களா, இதுவும், இது இரண்டும் ஓகேங்களா ஒன்றோடு ஒன்று சேரும் போது பிறக்கின்ற எழுத்துக்கள் தான் உயிர்மெய் எழுத்துக்கள். இந்த உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? இருநூத்தி பதினாறு எழுத்துக்கள் இருக்கு. அதுல உயிர்மெய் குறில் எத்தனை இருக்கு? தொண்ணூறு. உயிர்மெய் நெடில் எத்தனை இருக்கு? நூற்றி இருபத்தாறு. சரிங்களா?
இந்த உயிர்மெய் எழுத்துக்கள் எப்படி எந்த மாதிரியான வடிவத்தை பெற்றிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெய்யெழுத்தோட வடிவத்தை பெற்றிருக்கும். ஆனா அது ஒலிக்கக்கூடிய கால அளவு அப்படிங்கிறது உயிர் எழுத்தை சார்ந்து இருக்கும். சரிங்களா? அடுத்து ஆயுத எழுத்து. இந்த ஆயுத எழுத்து அப்படிங்கிறது நம்ம அந்த உயிரெழுத்து மெய்யெழுத்து சொன்னோம் இல்லைங்களா, அப்புறம் உயிர்மெய் எழுத்து சொன்னோம் இல்லைங்களா, இது எதுலேயுமே வராம ஒரு தனி நிலையிலாக மூன்று புள்ளி பெற்றிருக்கும். ஆனா தனித்து இயங்காது. எங்க வரும் அப்படின்னா தனி குறிலுக்கும் வல்லின எழுத்துக்கும் இடையில் இந்த ஆயுத எழுத்து வரும். ஓகேங்களா? எங்க வரும்? தனிக்குறிலுக்கும் வல்லின எழுத்துக்கும் இடையில இந்த ஆயுத எழுத்தானது வரும். அப்புறம் இதோட வேறு பெயர்கள், ஆயுத ஆயுத எழுத்தோட வேறு பெயர்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, ஆஹ் தனிநிலை, அங்கேனம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நான்கும் ஆயுத எழுத்தோட வேறு பெயர்கள். இப்ப இதுல இருந்து ஒரு TNPSC இருந்து ஒரு கேள்வி ஒன்று வந்திருக்கு. எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னு பாருங்க. ஓகேங்களா? இது வந்து TNPSC கேட்கப்பட்ட ஒரு வினா. எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னு பாருங்க. அந்த பாடத்துல இருந்து கொடுக்கப்பட்ட கீழே கொடுக்கப்பட்டவற்றுள் எவை சார்பெழுத்து அல்ல? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றுள் எவை சார்பெழுத்து அல்ல அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்ப நாலு ஆப்ஷன்: உயிர்மை, ஒற்று, ஆயுதம். ஓகேங்களா? என்னென்ன? உயிர்மை, ஒற்று, குற்றியலுகரம், ஆயுதம். இதுல எது சார்பெழுத்து அல்ல அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு இப்ப நீங்க தான் ஆன்சர் பண்ண போறீங்க. எங்க இப்ப ஆன்சர் பண்ணுங்க, இப்படி எது சரின்னு பார்ப்போம். கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். எப்பயுமே நம்ம ஒரு கொஷின் படிக்கிறோம் அப்படின்னா அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு படிங்க. நீங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா, எப்பயுமே நான் சொல்றது ஒன்றே ஒன்று தான், ஷார்ட்கட் எங்கேயுமே தேடவே தேடாதீங்க. ஷார்ட்கட்டில் போனீங்க அப்படின்னா மேக்ஸிமம் கொஷின் உங்களால் அட்டன் பண்ண முடியாது. ஒரு ஒரு உங்களுக்கு ஏதோ ஒரு ரெண்டு மூணு கொஷின் ஆன்சர் அட்டன் பண்ணா வச்சுக்கோங்களேன், எல்லாமே ஷார்ட்கட்லேயே நம்ம பண்ண முடியாது. ஏன்னா இப்போ கேட்கக்கூடிய பே முன்ன மாதிரிலாம் இப்போ கொஷின் கேட்கறது இல்லைங்களா? கொஷின் பேட்டர்னே மாற்றிட்டான், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கேட்குறான். எங்கிருந்து அந்த கொஷின்லாம் வருதுனே தெரில அப்படின்னு சொல்லி நம்ம ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அதுக்கு காரணம் அதை நம்ம புரிஞ்சிக்காம ஒரு ஷார்ட்கட் இது வந்தா இது அப்படின்னு பார்க்கறதுனால தான். இப்போ இந்த கேள்வியை நல்லா கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. கீழ் உள்ளவற்றுள் எது சார்பெழுத்து அல்ல?
அப்ப இதுக்கு நம்ம என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னா சார்பெழுத்து பத்து எத்தனை வகைப்படும், சார்பெழுத்து பத்து வகைப்படும்னு சொன்னேன் இல்லையா, அந்த பத்தும் என்னென்னு தெரிஞ்சிருக்கணும். நம்ம வெறுமனே சார்பெழுத்துக்கள் பத்து வகைப்படும் அது மட்டும் பார்த்து பா பார்த்துட்டு போனோம் அப்படின்னா வச்சுக்கோங்களேன், அது எது எதுன்னு தெரியாம போயிட்டோம் அப்படின்னா இந்த கொஷின் வந்து உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி குழப்புற நிலையில வந்து கொண்டு போய் விட்டுரும். ஆனா சார்பெழுத்து எல்லாமே நீங்க படிச்சிட்டீங்க அப்படின்னா உயிர்மை, ஆயுதம், உயிரிழப்பை, ஒற்றலப்படை, குற்றியல் உகரம், குற்றியல் இகரம், ஐகார குறுக்கம், அககார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் அப்படின்னு சொல்லிட்டு பத்து நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னா இந்த நாலு ஆப்ஷன்ல பார்ப்போம். உயிர்மையா, உயிர்மை வருது. ஆஹ் அடுத்து பாருங்க குற்றியல் உகரம் ஆஹ் வருது, குற்றியல் உகரம் வருது, உம் ஆயுதம் ஆஹ் வருது. அப்ப இதுல வந்துருச்சு ஒற்று, ஆஹ் ஒற்று எதுலையுமே இல்லையே, அப்ப இதான் இல்லை இல்லைங்களா? அப்படி நம்ம போட்டுறோம் இல்லைங்களா, ஆன்சர் பண்ணிடலாம் இல்லைங்களா? இப்போ உங்களுக்கு புரியுது இல்லைங்களா? ஏன் இலக்கணத்தை புரிஞ்சுக்கிட்டு படிக்கிறதுனால அதை நம்ம தெளிவா அந்த இப்ப முதலெழுத்து சார்பெழுத்து இதுல என்ன இருக்கு, இதெல்லாம் ஈஸி அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா இதுலே எளிமையா கேட்கக்கூடிய கேள்வியை கொஞ்சம் மாத்தி கேட்ப கேட்கும்போது பாத்தீங்க அப்படின்னா நமக்கு என்னடா இந்த கொஸ்டின் இங்கேயே பார்த்த மாதிரி இருக்கு, எங்கடா தெரியல அப்படின்னு சொல்லி நம்ம ஃபீல் பண்ண பதிலா நீங்க அதை வந்து நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அட்டன் பண்றது ஈஸி. ஓகேங்களா? நம்ம அடுத்த வகுப்புல டே த்ரீல பார்க்கலாம். இப்போ வந்து நான் வந்து ஒரு ரெண்டு மூணு கொஷின் வந்து உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுக்குறேன். அதை நீங்க பார்த்துட்டு நல்லா புரிஞ்சுக்கிட்டு கீழே கமெண்ட் பண்ணி விடுங்க எது ஆன்சர் அப்படின்னு. நன்றி, வணக்கம்.